கிறிஸ்தவ பிள்ளைகளா ரெண்டு பேர் ஒரு ஊர்ல வாழ்ந்துன்னு வராங்க. இவங்க கடவுளுக்கு மிகவும் பயந்தவங்களா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட விசுவாசம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க கிட்ட ஜெபம் பண்ண வந்தா இவங்க ரெண்டு பேர்ல யாரு ஜெபம் பண்ணாலும் சரி உடனே அந்த உடம்பு வலி ஜுரம் எல்லாமே சரியாகிடும். ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரோட நண்பன் ஒருத்தன் வரான். அவன் வந்ததோ இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து சொல்றான், என்னுடைய மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் மறக்காத இந்த கல்யாணத்துக்கு வந்துடணும், அப்படி வரலனா கண்டிப்பா உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு வந்து அவன் சொல்லுறான். உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த பத்திரிக்கையை பார்த்தாங்க. பார்த்த உடனே மிகவும் ஷாக் ஆனாங்க. ஏன்னா கல்யாணம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வச்சிருந்தான் அவங்களுடைய நண்பன். உடனே ரெண்டு பேரும் கேக்குறாங்க, ஏன்டா இது போல் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறியே, நான் சர்ச்சைக்கு போவேனா கல்யாணத்துக்கு வருவனா, என்ன செய்யறது நீயே சொல்லு. அப்படி ரெண்டு பேரும் சொன்ன உடனே அவங்களுடைய நண்பன் சொல்லுறான், நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும், அப்படி வரலனா கடைசி வரைக்கும் உங்க கூட நான் பேசவே மாட்டேன் அப்படி இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்புறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. உடனே ஒருத்தன் சொல்லுறான், நம்ம போய் ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணா எல்லாம் சரியாகிடும், ஏசப்பா கண்டிப்பா அவனுக்கு புரிய வைப்பாரு, நம்ம கண்டிப்பா சர்ச்சைக்கு போலாம் அப்படின்னு ஒருத்தன் சொன்ன உடனே இன்னொருத்தன் சொல்லுறான், டேய் வேணாடா, கண்டிப்பா நம்ம நண்பன் வந்து ரொம்ப கோச்சிப்பான், அதனால கண்டிப்பா நம்ம கல்யாணத்துக்கு போவோம், சர்ச்சைக்கு ஒரு நாள் தானே, கர்த்தர் எதுவும் கோச்சிக்க மாட்டாரே அப்படி அவன் சொன்ன உடனே இவன் சொல்லுறான், டேய் வேணா வேணா, நீ எதனா பண்ணிக்கோப்பா, நான் கண்டிப்பா சர்ச்சைக்கு தான் போவேன் அப்படி சொல்லிட்டு அவனும் வீட்டுக்கு போறான். அந்த கல்யாண நாளும் வருது. ஒருத்தன் சொன்னது போலவே எப்பவும் போல சர்ச்சைக்கு போயிட்டான். ஆனா இன்னொருத்தன் சொன்னது போலவே கல்யாணத்துக்கு போயிட்டான். கல்யாணத்துக்கு போனவனே அவங்களுடைய நண்பன் கேக்குறான் இவனாண்ட, ஏன்டா அவன் வரலையா அப்படின்னு கேட்ட உடனே இவன் சொல்லுறான், இல்லடா அவன் சர்ச்சை தான் முக்கியம்னு சர்ச்சைக்கு போயிட்டான் அப்படி இவன் சொன்ன உடனே அவனுடைய நண்பன் சொல்லுறான், டே பரவாயில்ல விடுறா, அவன் எப்பவுமே அது போல தானே, எப்பவுமே கடவுள் கடவுள் தானே போவான், சரி விடு. அவன் அது போல சொன்ன உடனே இவனுக்கு மிகவும் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இவன் இது போல சொல்லுறானே, அப்ப நம்மளும் ஒழுங்கா சர்ச்சைக்கே போயிருக்கலாம், எதுக்கு இங்க கல்யாணத்துக்கு வந்தோம் தெரியல, சரி நம்மளுடைய தலையெழுத்து என்ன பண்றது, சரி விடு அப்படி சொல்லிட்டு இவனும் அந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறான். மறுநாள் இவங்க வீட்டாண்ட ஒரு வயசான ஆள் வராரு. ஐயோ என்னால முடியல, பயங்கரமா தலைவலிக்குதே, என்னை குணப்படுத்த யாரும் இல்லையா அப்படின்னு மிகவும் புலம்பினே வராரு அந்த பெரியவரு. முதல்ல அந்த கல்யாணத்துக்கு போனவன் அந்த பெரியவரோட தலைவலிக்காத ஜெபம் பண்ணுறான். அவ என்னதான் ஜெபம் பண்ணியோ அந்த பெரியவரோட தலைவலி அதிகமா தான் ஆச்சு. உடனே அந்த பெரியவர், ஐயோயோ முடியலப்பா முடியல, என்னை விட்டு அப்படின்னு அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அந்த சர்ச்சைக்கு போனவன் வந்து ஜெபம் பண்றான். அவன் ஜெபம் பண்ண அடுத்த நொடியே அந்த பெரியவரோட தலைவலி கண்ணை மூடி திறக்கத்துக்கு எவ்வளவு மில்லி செகண்ட் இருக்குமோ அந்த வேகத்துல போயிடுச்சு. உடனே இந்த கல்யாணத்துக்கு போனவன் யோசிக்கிறான், என்னடா இது, நான் பண்ண ஜெபத்தால குணமாவாத்து இவன் பண்ண ஜெபத்தால் எப்படி குணமாச்சு அப்படின்னு யோசிக்கிறான். இவன் அது போல நினைச்ச உடனே இவன் மனசுல ஒரு வசனம் வருது. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும்.